அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Win Elango. நம்ம சேலத்தில் இருக்கிற குமரகிரி ஏரியில் வேலைகள் எல்லாம் முடிஞ்சு தற்பொழுது படகு பயணம் துவங்கி விட்டார்கள். 14/1/2026 முதல் நம்ம சேலத்தில் இருக்கிற சேலம் அம்மாப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய குமரகிரி ஏரியில் படகு போக்குவரத்து பயணம் துவங்கி வெற்றிகரமாக போயிட்டுருக்குது. சரி, அது எப்படி இருக்குது என்ன அப்படின்னு பார்க்கலான்னு போனேன். அதை பற்றின ஒரு அழகான பதிவு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்மன்னு கிடையாதுங்க, எல்லா மக்களுமே பொழுதுபோக்கிற்காக ஒரு அழகான இயற்கை சூழல் நிறைந்த பகுதிகளை நாடி நம்ம போகிறது வழக்கம்தான். நம்ம சேலத்தில் இருக்கிற அதிகப்படியான மக்கள் எங்கே போவாங்க அப்படின்னா ஏற்காடு, ஏற்காடு அடிவாரம் அந்த மாதிரியான பகுதிகளுக்கு போவாங்க. தற்பொழுது சேலத்தை வந்து ஸ்மார்ட் சிட்டி தற்பொழுது கிடையாது, போன அதிமுக ஆட்சி காலத்தை நினைக்கிறேன். அப்போ வந்து சேலம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் நம்ம சேலம் மாநகராட்சியும் வந்து எடுத்தாங்க. அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் சேலத்தில் இருக்கிற, அதாவது மாநகராட்சி எல்லைக்குள்ளே வரும் இல்லைங்களா, அந்த மாதிரியான இருக்கிற இடங்கள்ல நிறைய இடத்துல வந்து பூங்காக்கள், விளையாட்டு திடலோடு இருக்கக்கூடிய பூங்காக்கள் அமைச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஏரிங்க இருக்குது இல்லைங்களா, இது எல்லாத்தையும் தூர்வாரி அங்கேயும் வந்து படகு பயணம், அது படகு பயணம் எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் இருக்குது. சின்ன சின்ன பொழுதுபோக்கு அம்சங்களோட நிறைய இடங்கள்ல இது பண்ணாங்க. பள்ளப்பட்டி ஏரி இருக்குது இல்லைங்களா, புதிய பேருந்து நிலையம் பக்கம், அந்த ஏரியும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி நிறைய பொழுதுபோக்கு அம்சங்களோட திறந்து வச்சாங்க. இந்த குமரகிரி ஏரியும் வந்து பார்த்திங்கன்னா நடைப்பயணம் சுற்றிலையும் கரையெல்லாம் கட்டி நடைப்பயணம் போகிற மாதிரி ஏற்கனவே வச்சுருந்தாங்க. சிறுவர் விளையாட்டு பூங்காவோடு இருந்தது. தற்பொழுது இந்த குமரகிரி ஏரியில் படகு போக்குவரத்து பயணங்களோட சிறுவர்கள் வந்து உடற்பயிற்சி செய்வதற்கு ஏற்ற ஒரு சின்ன சின்ன விளையாட்டு பொருட்களோட கொஞ்சம் புதுமையாக பண்ணி இப்போ வந்து திறந்து வச்சுருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு அரசு சார்பில் திறந்து வச்சுருக்கிறாங்க. ஒரு நல்ல அழகான ஒரு படகு பயணம் செய்வதற்கு நம்ம சேலம் நகருக்குள்ளே இருக்கிற மக்கள் ரொம்ப தூரம் எங்கேயாவது போகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஏற்காட்டில் படகு பயணம் இருக்குது, இந்தாண்ட எடப்பாடி வந்தானே பூலாம்பட்டியில் இருக்குது, இந்த பக்கம் ஆத்தூருக்கு வந்தானே முட்டல் ஏரி மற்றும் அருவி இருக்கும் இல்லைங்களா, அங்கே படகு பயணம் இருக்குது. சேலம் நகருக்குள்ளே இது மாதிரியான படகு பயணம் எனக்கு தெரிஞ்சு தற்பொழுது இதுதான் முதல் தடவை இங்கே தான் நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? அதனால் இனிமேல் படகு பயணம் இந்த மாதிரி போகணும் அப்படின்னா நீங்கள் வேறு எங்கேயும் போக தேவையில்ல. நேராக வண்டி எடுங்க, குமரகிரி அம்மாப்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற குமரகிரி ஏரிக்கு போங்க, படகு பயணம் செஞ்சுட்டு வாங்க. அதே போல் இந்த பூங்காவுக்குள்ளே நுழைவு கட்டணமாக தற்பொழுது ஒரு ஆளுக்கு வந்து 20 ரூபாய் வசூல் வாங்குறாங்க. சிறியவர்களுக்கு நுழைவு கட்டணம் கிடையாது. அதே போல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு 100-200 பேர் உட்கார்ற மாதிரி ஒரு திடல் மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறாங்க, தயார் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து பொங்கல் பண்டிகை இப்போ போயிட்டுருக்கு இல்லைங்களா, அதனால் அங்கே எல்லாம் உட்காந்து குழந்தைங்கள்லாம் வர வச்சு சின்ன சின்ன இது விளையாட்டுகள், அதுக்கப்புறம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ஒரு சிலர் வந்து ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. அது ஏதோ ஒரு ஈவெண்ட் கம்பெனி வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பானை உடைக்கிற போட்டி அதுதான் நடந்துகிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பண்டிகையின் காலம், விடுமுறை நாட்கள் அப்படிங்கிறதுனால குடும்பத்தோடு நிறைய பேர் வந்திருந்தாங்க. குழந்தைகள், குடும்பத்தோட பெரியவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. நான் வந்து ஒரு 5 மணிக்கு மேலே அங்கே உள்ளே போனதுனால மாலை நேரம் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால் ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள், பெண்கள், அப்புறம் பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைங்க இல்லாமல் எக்கச்சக்க பேர் வந்து இந்த பூங்காவுக்கு, அந்த பூங்காவுக்குள்ளே இந்த படகு பயணம் செய்ய வந்தாங்க. நாங்களும் நின்று நின்று பார்த்தோம். கடைசி வரைக்கும் படகு பயணம் செய்வதற்கு எனக்கு வாய்ப்பே இல்லாத போச்சு. அந்தளவுக்கு கூட்டம்னா பார்த்துக்கோங்களேன். அதே போல் இங்கே படகு பயணம் செய்வதற்கு ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூபா வந்து கட்டணமாக வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெடல் போட்டு ஒரு சிறிய படகு ஒன்று இருக்கும். அதாவது காலிலே நம்மளே அழுத்திக்கிட்டு போகிற மாதிரி. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறிய படகுலேயே 4 பேர் போகலாம். 400 ரூபா கட்டணம். அதாவது ஒரு ஆளுக்கு 100 ரூபா மேலே 400 ரூபா கட்டணமாக வாங்குறாங்க. அதே போல் இது உண்மையாலுமே சொல்லக்கூடாதுங்க, ஏரி நல்லா பெருசாக இருக்குது இல்லைங்களா. இங்கேருந்து அந்த பக்கம் நல்லா ஒரு பெரிய வட்டம் அடிச்சுட்டு கூட்டு வந்து விட்றாங்க. தற்பொழுது நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் இந்த சிறுவர் விளையாட்டு திடல் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களை நீங்கள் கூட்டு வந்தீங்கன்னா அவர்கள் பொழுதுபோக்கு விளையாடுவதற்காக நிறையா சிறு சிறு விளையாட்டு உபகரணங்கள் வந்து வச்சுருக்காங்க. அந்த விளையாட்டு உபகரணங்கள் நீங்கள் விளையாண்டிட்டு உங்களுடைய சிறுவர்கள் வந்து பொழுது கழிக்கலாம். அதை தாண்டி இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா இங்கே தெரியுது பார்த்தீங்களா, உடற்பயிற்சி செய்கிற மாதிரியான கருவிகளும் அந்த இடத்துல வச்சுருக்குறாங்க. இது வந்து சிறியவர்கள் மட்டும்தான் உடற்பயிற்சி செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு 15 வயதுக்கு உள்ளே இருக்கிறவங்க செய்யலாம்னு வைங்களேன், அந்தளவுக்கு இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஏரியினுடைய அழகை ரசிக்கலான்னு நானும் என்னோடய நண்பரும் அப்படியே அந்த ஏரியை முழுக்க அங்கேருந்து அப்படியே ஒரு வட்டம் அடித்து சுற்றிட்டு வந்தோம். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் நடந்திருப்போம்னு நினைக்கிறேங்க. நல்லா அருமையாக இருந்தது. ஒரு நடைப்பயிற்சி போவதற்கு காலை வேளையில் அல்லது மாலை நேரங்களில் நடைப்பயிற்சி போவதற்கு ஏற்ற ஒரு நல்ல இடம். ஆனால் இது என்ன ஒன்று அப்படின்னா, நீங்கள் இந்த இடத்துல ரொம்ப வேகமாக நடக்காதீங்க. ஏன்னா சிமெண்ட்டு கல் தான் அந்த நடைப்பயிற்சி போகிற இடத்துல வச்சுருக்குறாங்க. சிமெண்ட்டு தரையிலையும் சரி தார் ரோட்லேயும் வேகமாக முடிஞ்ச வரைக்கும் நடந்தீங்கன்னா கால் முட்டு வந்து சீக்கிரம் தேய ஆரம்பிச்சிடும். அதனால் மெதுவாக நடங்க. அதே மாதிரி இந்த பூங்காலாம் பார்த்துட்டு இந்த பகுதிக்கு நாங்கள் வரும்பொழுது அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா plastic papers, chocolate papers, ice cream கவருங்க, அதுக்கப்புறம் நெகிழி, அதாவது பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்னு சொல்லிட்டு அங்கங்கே இப்படி வீசி வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல ஏதோ ஒரு ஃபுட் கோர்ட் மாதிரியும் போட்டிருந்தாங்க. எது எப்படியோ இருக்கட்டும், இது வந்து சுற்றுலாத்தலம், மக்கள் அதிகப்படியான மக்கள் வந்துட்டு போகிற இடம். இந்த மாதிரியான பிளாஸ்டிக் கழிவுகள் எல்லாத்தையும் இங்கே போடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், ஏரி தண்ணிக்குள்ளே இந்த மாதிரி நிறையா பிளாஸ்டிக் பாட்டில்ஸு, சாராய பாட்டில்லாம் கூட கிடந்துச்சுங்க. அதுதான் எனக்கு ஆச்சரியமாக போச்சு, என்னடா இது இப்படி வந்து பண்ணி வச்சுருக்காங்களே, மக்கள் அறிவே இருக்காதா அப்படின்னு.
அது இந்த மாதிரி நீர்நிலைகளில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்லாம் போட்டிங்க அப்படின்னா நீர்நிலைகளுக்கும் அது வந்து ஆபத்தில் போய் முடிஞ்சிடும். அது நீர்நிலைகளுக்கு இல்லை, அது மக்களாகிய நமக்கு தான் ஆபத்து. பிளாஸ்டிக் பயன்பாட்டை முடிந்த வரைக்கும் தவிருங்க. இது மாதிரி நீர்நிலைகளில் பிளாஸ்டிக்கை வந்து தூக்கி போடாதீங்க. அது இயற்கைக்கும் நல்லதில்லை, நமக்கும் நல்லதில்லை. அதே போல் இந்த பூங்காவிற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா குடும்பத்தோடு போயிட்டு படகு பயணம் மேற்கொண்டு வாங்க. ஒரு அழகான இயற்கை சூழலில் இருக்கக்கூடிய படகு பயணம் தமிழ்நாடு அரசு சார்பில் நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து உண்மையாலுமே ஒரு நல்ல விதத்தில் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நல்ல பொழுதுபோக்குறதுக்கு சேலத்துக்கு நடுவில் ஒரு அழகான ஒரு இடம், இயற்கையும் நல்லா ரசிக்கலாம். படகு பயணம் மூலம் குடும்பத்தோடு போயிட்டு மகிழ்ச்சியாக இருந்துட்டு வாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் நண்பன் Win Elango.